அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அபிஜித் நட்சத்திர நேரம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். நிறைய பேருக்கு அபிஜித் முகூர்த்த நேரத்தை பற்றி தெரிந்திருக்கும். தினம் தினம் சூரிய உதயத்திற்கு பிறகு ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய நேரத்தை அபிஜித் முகூர்த்த நேரம் என்று சொல்லுவார்கள். இந்த நேரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது வெற்றி தரும். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது. நமக்கு தெரிந்ததெல்லாம் இருபத்தேழு நட்சத்திரம்தான். ஆனால் கிருஷ்ணரால் மறைக்கப்பட்ட நட்சத்திரமாக சொல்ல போறக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இது மாதத்தில் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ மட்டும்தான் வரும். டிசம்பர் மாத அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போது வருகிறது தெரியுமா? நாளைய தினம், அதாவது ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை இந்த அபிஜித் நட்சத்திரம் வர இருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திரமானது இருபத்தி நான்கு நிமிடங்கள் நீடிக்கப் போகிறது. நாளை அந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்தில் வருகிறது, அந்த நேரத்தில் இறைவனிடம் எப்படி பிரார்த்தனை வைத்தால் நம்முடைய வரங்களை சுலபமாக பெறலாம் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது தொடர்ந்து பார்க்க போகிறோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அபிஜித் நட்சத்திரம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து பதினான்கு மணி முதல் ஐந்து முப்பத்தெட்டு மணி வரை அபிஜித் நட்சத்திர நேரமாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் இறைவனிடம் நாம் பிரார்த்தனை வைக்கப் போகிறோம். இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு சொந்தமான கடவுள் கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது அமோக வெற்றியை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் என்று எதையுமே பார்க்க வேண்டாம். அபிஜித் நட்சத்திரம் இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை கண்ணை மூடிக்கொண்டு செல்லலாம். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நாம் தவற விடலாமா? சரி, இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் எப்படி வேண்டுதல் வைப்பது? பூஜை அறையில் இரண்டு நெய் விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அமர்ந்து உங்களுடைய குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவரவருக்கு என்னென்ன விஷயங்களில் என்னென்ன முயற்சிகளில் வெற்றி காண வேண்டுமோ அதை பற்றிய பிரார்த்தனையை இறைவனிடம் வையுங்கள். கிருஷ்ணரின் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இல்லை என்றால் விநாயகரை வழிபட்டாலும் நல்லது நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் இறைவன் உங்களுடைய புண்ணிய சக்திக்கு தகுந்தாற் போல பலனை நிச்சயம் கொடுப்பான். இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை யாரும் தவறவிட வேண்டாம். அவரவர் நலனுக்காக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கொடுத்தால் பூமியில் இருக்கும் மனிதர்கள் எங்கே தவறாக பயன்படுத்தி விடுவார்களோ என்பதற்காகத்தான் அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை மட்டும் தன்னுடைய மயிலிறகில் மறைத்து விட்டாராம். இப்பேற்பட்ட அதிசயத்தக்க நட்சத்திரத்தை நாம் எந்த காரணத்தை கொண்டும் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது. நல்லதுக்கு மட்டுமே இந்த நட்சத்திர நேரம் பயன்படுத்தப்பட வேண்டும். அபிஜித் நட்சத்திரம் நேரத்தில் நல்லதை மட்டுமே நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் தீங்கு நினைக்க கூடாது என்ற விஷயத்தை வலியுறுத்தி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.